கடந்த மூன்று மணி நேரமாக மதுரை மாநாட்டிற்கு, முருகபக்தர் மாநாட்டிற்கு மக்கள் அலைக்கடலாக வந்து கொண்டுள்ளார்கள். ஏர்போர்ட் பகுதி வாகனங்கள் கடந்த அரை மணி நேரமாக டிராபிக் ஜாமில் சிரமத்தில் உள்ளார்கள். உடனடியாக அடுத்த இரண்டு மணி நேரத்தில் மாநாடு தொடங்க உள்ளது. உடனடியாக மாவட்ட நிர்வாகம் இந்த போக்குவரத்தை சீர் செய்து கொடுக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. வாகனம் சுமார் ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட வாகனங்கள் சாலையில் நின்று கொண்டிருக்கிறது.
தெரியாது.
உடனடியாக மாவட்ட நிர்வாகம், மதுரை ஆட்சியர் அவர்களும் மதுரை போக்குவரத்துறை அதிகாரிகளும் இந்த வாகனத்தை மாநாட்டிற்கு உடனடியாக அனுப்பி வைக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. வாகனங்கள் பாருங்கள், கடந்த மூன்று நிமிடமாக இதுவரை இரண்டு கிலோமீட்டர் தூரம் சென்றுள்ளோம். வாகனங்கள் நின்று கொண்டே உள்ளது. வேன் மற்றும் பஸ் மற்றும் நான்கு சக்கர வாகனங்களும் நின்று கொண்டுள்ளது. உடனடியாக மதுரை மாவட்ட ஆட்சியரும் போக்குவரத்து துறை அதிகாரிகளும் இந்த டோல்கேட் அருகிலும் நின்று கொண்டிருக்கிறது. இது கரெக்டான லேண்ட்மார்க் எங்கே என்றால் நேரடியாக ஏர்போர்ட்டிற்கு, விமான நிலையத்திற்கு எதிர்புறத்தில்.
இதாங்க தூத்துக்குடி ரோடு.
லெஃப்டா?
இல்லை இல்லை, இது தூத்துக்குடி ரோடு
உடனடியாக
ஆ, ஸ்ட்ரைட்டா?
ஸ்ட்ரைட்டு. ஆ
சீர் செய்து கொடுக்குமாறு மாவட்ட ஆட்சியர் மதுரை அவர்களை கேட்டுக்கொள்கிறோம்.
ஹலோ.
ரைட்,
நன்றி, வணக்கம். பாருங்க, வாகன இதை நின்று கொண்டே இருக்குது.
Okay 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 okay.
Thoothukudi பிரிவு ரோடு.
Thoothukudi பிரிவு அருகிலும் வாகனங்கள் ஆங்காங்கே இருந்து சாலை சாலை மார்க்கமாக அலை கடலாக வந்து கொண்டிருக்கிறது. மதுரை போக்குவரத்து துறை அதிகாரிகளும் மாவட்ட ஆட்சியர்களும் சுமார் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட வாகனங்கள் வந்து கொண்டே இருக்கிறது. டிராபிக் ஜாம் ஆகி கொண்டிருக்கிறது. உடனடியாக மாற்று ஏற்பாடு செய்து வாகனத்தை உடனடியாக மாநாட்டு திடலுக்கு அனுப்பி வைக்குமாறு மாவட்ட ஆட்சியர் அவர்களை கேட்டுக்கொள்கிறோம்.
Hello,
இன்னும் சுமார் இருபதாயிரத்திற்கும் மேற்பட்ட வாகனங்கள் வந்து கொண்டிருக்கிறது என்று ஆங்காங்கே இருக்கும் சகோதரர்களும் இன்னும் மாநாட்டு திடலுக்கு செல்லவில்லை என்று அலைபேசி வழியாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள்.
எங்கே இருக்க? வந்துட்டியா? சரி, பஸ்லையா?
அவர்களுக்கும் போன் எடுக்குவதில்லை.
சரி, ஊருக்கு இப்போ நான் இப்போ தான் ஊருக்கு வந்துட்டுருக்கேன்.
வாட்ஸ்அப் கால் மூலமாக தான் தெரிந்து கொள்ள வருகிறோம்.
இருக்கிறியா கிளம்பிடுறியா?
நன்றி, வணக்கம்.